யார் யா அந்த மனுஷன், யார் யா அந்த செங்கோட்டையன்? ஒட்டுமொத்த மீடியாவும் மூணு நாளா இந்த மனுஷனை மட்டும் தான் காட்டிட்டு இருக்கீங்க. அந்த அளவுக்கு என்ன பெரிய அரசியல்வாதியா அப்படின்னு தானே கேக்குறீங்க. தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க, இந்த மனுஷனோட வயசு மட்டும் எழுபத்தி ஏழு. ஆனா நாற்பத்தி அஞ்சு வருஷத்தை கிட்டத்தட்ட எம்எல்ஏவே வாழ்ந்திருக்காரு, எம்எல்ஏ பதவியில இருந்திருக்காரு. அப்ப யோசிச்சு பாருங்க எவ்வளவு வெற்றியெல்லாம் பார்த்திருப்பாருன்னு சொல்லிட்டு பத்து முறை எம்எல்ஏ தேர்தலில் நின்று ஒன்பது முறை எம்எல்ஏவை ஜெயிச்சிருக்காரு. அதுவும் கோபிசெட்டிப்பாளையத்துல மட்டும் எட்டு முறை எம்எல்ஏவை ஜெயிச்சிருக்காரு. அப்ப யோசிச்சு பாருங்க, அவருக்குன்னு கோபிசெட்டிப்பாளையத்துல எந்த அளவுக்கு மக்கள் செல்வாக்கு இருக்கும், கொங்கு மண்டலத்துல எந்த அளவுக்கு மக்கள் செல்வாக்கு இருக்கும் நீங்களே யோசிச்சு பார்த்துக்கோங்க. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கும் போதே அவர் கூட இணைஞ்சு பயணிச்சு, அதுக்கப்புறம் வந்த ஜெயலலிதா அம்மா கூட பயணிச்சு, இப்ப எடப்பாடியார் கூட பயணிச்சு, இப்ப எடப்பாடியார் கூட ஒரு சில கருத்து முரண்பாடால கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்டு நேத்து தன்னுடைய எம்எல்ஏ பதவியை தூக்கி வீசிட்டு ராஜினாமா பண்ணிட்டு இப்ப தளபதியோட தமிழக வெற்றி கழகத்துல இணைஞ்சிருக்காரு. ஒன்னு சொல்ல மறந்துட்டேன், இந்த மனுஷன் பல வாட்டி அமைச்சர் பதவியில் வேற இருந்திருக்காரு. அப்ப யோசிச்சு பாருங்க, இந்த மனுஷனுக்கு எந்த அளவுக்கு அரசியல் அனுபவம் இருக்கும், எந்த அளவுக்கு கொங்கு மண்டலத்துல மக்கள் செல்வாக்கு இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி மனுஷன்லாம் தமிழக வெற்றி கழகத்துல இணையிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, பெருமையா இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இப்பவே பல பேர் கதற ஆரம்பிச்சிட்டாங்க. இனிமே தாண்டா கண்ணா தளபதியோட ஆட்டமே ஆரம்பிக்க போகுது.